முன் மாதிரியாகும் குடும்பம். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கின்றோம். ஏசாயா எட்டு பதினெட்டு. கடவுள் படைக்கும் அனைத்து குடும்பங்களும் அவருக்கு உகந்ததாக வாழ வேண்டும். பிறருக்கு முன்மாதிரியாக வாழ்வதே கடவுளின் விருப்பமாயிருக்கிறது. ஏசாயா இறைவாக்குரைத்த காலம் முழுவதும் யூதா நாடு ஆன்மீகத்திலும் ஒழுக்கத்திலும் பின்னடைந்த நிலையில் இருந்தது. அரசர்களிடமிருந்து வந்த நல்ல செயல்களை மக்கள் அசட்டை செய்தனர். கடின உள்ளமும் கலக எண்ணமும் கொண்ட இந்த மக்களுக்கு கடவுளுடைய செய்தியை ஏசாயா இறையாற்றலோடு அறிவித்தார். சீரியா இஸ்ரேல் கூட்டணி இன்னும் எருசலேமை முற்றுகையிட்டிருந்த காலத்தில் கடவுள் ஏசாயாவின் குடும்ப வாழ்வில் பிள்ளைகளை கொடுத்தார். இப்பிள்ளைகள் வரப்போகும் நிகழ்வுகளுக்கு அடையாளங்களாக காணப்பட்டனர். யூதாவின் எதிரியான சீரியாவையும் இஸ்ரவேலையும் அசிரியா விரைவில் சூறையாடும் என்பதற்கான அடையாளங்கள் பெரிய பலகையும் புதிதாய் பிறக்கும் குழந்தையுமாகும் என்பதை உணர்த்துகின்றார். ஆண்டவர் அளிக்கும் வல்லமை உள்ள திரளான ஆற்று நீரை போன்ற அசிரியாவின் ராஜாவையும் அவருடைய சகல ஆடம்பரத்தையும் அவர்கள் மேல் புரள பண்ணுவார் என ஏசாயா தொடர்ந்து யூதாவுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். மக்கள் கடவுளின் பாதுகாப்பில் நம்பிக்கை வைக்கவில்லை. சீரியா இஸ்ரேல் கூட்டணியை எதிர்த்து நிற்க அசிரியர்களோடு கூட்டு சேர்வதே நல்லது என எண்ணி செயல்படுகின்றனர். எனவே அம்மக்களின் சதித்திட்டத்தையும் அவர்களின் போக்கையும் குறித்து ஏசாயா எச்சரிக்கிறார். ஏசாயாவின் நாட்களில் சிலர் கடவுளின் வழியில் செயல்பட்டனர். அப்படிப்பட்டவர்களிடையில் தம் வார்த்தையை நிலைநிறுத்த அழைப்பு கொடுக்கின்றார். ஏசாயா எட்டு பதினாறு பதினேழு. மக்கள் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திட ஏசாயாவும் தன் குடும்பத்தையே முன்மாதிரியாக காண்பிக்கின்றார். இறை மக்களாகிய நாமும் இறை திட்டத்தை நிறைவேற்றும் குடும்பங்களாக வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்பாக அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் செயல்படுவோம். ஜெபம். வழி நடத்தும் இறைவா, பிறருக்கு எங்கள் வாழ்வின் வழியாய் உம்மை பிரதிபலிக்க அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக.